தமிழ்நாட்டில் எனக்கு நிறைய ஊர் பிடிக்கும். அதில் சென்னை, பாண்டிச்சேரி, தஞ்சாவூர், திருச்சி, கோயம்புத்தூர், ஊட்டி, கொடைக்கானல், மதுரை, கன்னியாகுமரி, ராமேஸ்வரம், இந்த மாதிரி சொல்லிகிட்டே போயிட்டுருக்கலாம். இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய ஊருக்கு போயிருக்கேன் நான். அங்கே உள்ள இடம் எனக்கு பிடிக்கும், அங்கே உள்ள மக்களும் எனக்கு பிடிக்கும். எல்லாத்தையும் விட எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் கோட்டைப்பட்டினம் அந்த மாதிரி ஒரு கிராமம். அப்புறம் திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் உள்ளிக்கோட்டை அந்த மாதிரி ஒரு கிராமம். கோட்டைப்பட்டினம் ஏன் எனக்கு பிடிக்கும் பார்த்தீங்கன்னா, ஏன்னா என்னோடய வாப்பா அங்கே பிறந்த ஊர். அங்கே நிறைய சொந்தக்காரங்க இருக்காங்க. அந்த ஊரில் கடல் இருக்குது, கடற்கரை இருக்குது. அந்த கடற்கரை காற்றுல விளையாட ரொம்ப அழகாக இருக்கும். நான் சின்ன வயசில் அங்கே தான் இருந்தேன். அடுத்தது உள்ளிக்கோட்டை எனக்கு ஏன் பிடிக்கும்னா, அங்கே உள்ள என்னோட தாத்தா பார்த்தீங்கன்னா 50 வருஷமாக அங்கே பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னோட வாப்பா அங்கேயும் தான் படித்தாங்க, அங்கே தான் வளர்ந்தாங்க. அந்த உள்ள மக்கள் சொந்தக்காரங்க மாதிரி பழகுவாங்க. அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா காவிரி ஆறு, விவசாயம் பண்ணுவாங்க, சூப்பராக இருக்கும். அங்கே உள்ள தண்ணியும் குடிக்கிறது சூப்பராக இருக்கும். எனக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு என்னென்ன ஊர் பிடிக்கும், ஏன் பிடிக்கும், அது நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.